திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் காரியம் உயிர்த்துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு எட்டாம் திருமுறையாக
மாணிக்கவாசகர் அருளிச் செய்த
மாணிக்க வாசகப் பெருமான்
அருளிச் செய்த திருவாசகம்.
மாணிக்க வாசகப் பெருமான் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன். இத்தனை நாளும்
இருபத்தெட்டாவது வாழாப்பத்து
ஒவ்வொரு பாடல்களையாக பாடி தொழுதுகிட்டு இருந்தவர் இன்னைக்கு இனி ஒரு கணம் கூட உன்னை பிரிஞ்சு நான் வாழ மாட்டேன், எப்போ வந்து என்னை கூட்டிகிட்டு போவ அப்படின்னு சொல்லி இருபத்தி எட்டு வாழாப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது எழுசீர் விருத்தம்.
இருபத்தெட்டு வாழாப்பத்து
அருமையான இந்த பாடலை பாடுங்க. இந்த பாடலை அப்பா நான் அழாமல் பாடணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். சிவபெருமானே கொஞ்சம் என்னை நல்லா பாட விடுங்க அப்படின்னு வேண்டிக்கிறேன்.
பாடுகிறார்.
ஏன்னா அப்படி கசக்கி பிழிஞ்சு இருக்கார்.
முக்தி உபாயம், முக்தி உபாயம்.
இந்த பாடல்களை கேட்டு பாருங்கள். நீங்கள் மெதுவாக பாடினீங்கன்னா ஆறாக ஓடும் கண்ணீர். கொஞ்சம் வேகமாக பாடினா கொஞ்சம் பொருள் உணர்றது கொஞ்சம் சிரமம்.
சரி
ஏன்னா அவ்வளோ வேகமாக நம்ம பாட்டை பாடுறோம் அப்படின்றது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும்.
சரி, அதனால்
மெதுவாக பாடினீங்கன்னா அந்த மெதுவாக அந்த பொருள் பதிய அந்த பாடலை கேட்டிங்கன்னா இனி ஒரு கணம் நான் இங்கே இருக்க மாட்டேன், ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். அவ்வளோ அருமையாக பாடிருக்கார். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு.
அறுபத்தி மூணு
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். ஏன்னா எனக்கு எம்பெருமான் உணர்த்தியதை நான் பாரறிய சொல்கிறேன். ஏழை எளியவங்களும் தெரியாதவங்களும் எனக்கு புக் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்கிறவங்களும் கையில் செல்ஃபோன் இல்லாமல் இல்லை. அப்போ எல்லாம் யாராவது பார்ப்பாங்க, பலனடைவாங்கன்னு போடுற இந்த பதிவை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் ஆதரவு பெருக அருள்பாலிங்க. திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாரோடு விண்ணாய் பரந்த எம்பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொழிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாரோடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன் ஆண்டனி அருளிலையானால் வார்க்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பாரொடு விண்ணாய் பரந்த எம்பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரோடு பொலியாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாரோடு நோகேன் ஆர்க்கெடு துரைக்கேன் ஆண்டனி அருள் இல்லையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்வு இறந்து உலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவி கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஊடுவது உன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவது உனக்கு என குருதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வல்லை வாழ் அரக்கர் புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணும் நாள் ஆதியீரின்றி வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பண்ணினேர் மொழியால் பங்காணி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எண்ணமே உடல் வாய் மூக்கொடு செவி கண் என்று இவை நின் கனே வைத்து. எண்ணமே உடல் வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நின் கனே வைத்து. மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியால் பங்கா நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சேவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனே நீங்கி வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பருதி வாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயர்கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. கருணையே நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழும் ஆறு அறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பந்தனை வீரலால் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அந்தமில் அமுதே அருப்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே.
பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலகுருவ இருவர் கீழ்மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே. மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பழுது இல் தொல் புகழால் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய். தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவேனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? பாரோடு விண்ணாய் பரந்த எம் பரனே பற்று நான் மற்றில்லை. எனக்கு எந்த சொந்த பந்தமும் கிடையாதுப்பா, எனக்கு எந்த பற்றும் கிடையாது. பற்று மற்று இலேன் கண்டாய் சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே. சிவபுரமே போயிட்டார். அங்கே இங்கே கைலாயம்ல சிவபுரமே, சிவம் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி எங்கே இருக்குது சிவபுரம் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டார். சி சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாரோடு நோகேன், நான் யார்கிட்ட சொல்லுவேன், யாருக்கு எடுத்து சொல்லுவேன்? எங் எனக்கு அதான் யார்கிட்ட சொன்னாலும் கேலியாக சிரிக்கிறாங்க. யாரோடு நோகேன், யாருக்கு எடுத்து உரைப்பேன்? வா ஆண்ட நீ அருள் இல்லை ஆனால் நீயே வந்த எனக்கு திருவடி தீட்சை கொடுத்த, நீ நான் எங்கேயோ கிடந்தேன், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துன்னு இருந்தேன், இங்கே வாப்பான்னு கூப்பிட்டேன். நீ ஆண்ட உன்னுடைய அருள் இல்லைன்னா வார்க்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய், இந்த உலகத்தில் நான் வாழ மாட்டேன், வருகை என்று அருள் புரியாயே. என்னைக்கு வந்து என்னை கண்ணினேர் மொழியால் பங்கா நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
எண்ணமே எண்ணமே உடல் வாய் மூக்கோடு செவி கண் என்று இவை நின்கனே வைத்தேன். எல்லாம் உன் உன் மேலேயே வச்சேன். எனக்கு இப்படி அப்படியே அந்த கண் ஆடலையோ கை ஆடல மூக்கு சுவாசிக்கல, உன்னுடைய திருவடியே நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். மண்ணிலே அடியேன் வாழ்கிறேன் கண்டாய். மா இன்னும் ஒரு செகண்ட் கூட நான் இருக்க மாட்டேன், என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வருக என்று அருள் புரியாயே, நீ வாப்பான்னு எப்போ என்னை கூப்பிடுவே அப்படின்னு சொல்லி அருமையான திருவாசகத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் படிங்க, பாடுங்க, கேளுங்க. திருவாசகத்தை பற்றி தவறான அபிப்பிராயத்தை விடுங்க. ஏன்னா இந்த காதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இந்த காது ஓம் வடிவமானது. மந்திர பொருளை உரைச்சார் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு. சிவபெருமான் தான் முருகப்பெருமான். இந்த நம்ம போய் சேர்ந்த பிறகு அவங்கெல்லாம் இதுவே இல்லாமல் சிவபெருமான்ன்ற நேரடியாக போயிட்டாங்க. நம்மளை என்ன பண்ணுவாங்க, எடுத்துன்னு போய் ஒன்று தகனம் பண்ணுவாங்க, இல்லை எரிப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. அந்த சமாதி பண்ணுறதுல அந்த சமாதி பண்ணி வச்சாங்கன்னா குள்ளநரி வந்து நோண்டுமா, சி இது சிவன் சொல்லு கேட்காத காதா, இது கோயில் வாசப்படியே போகாத நுகராத மோ சா இதுவா, இந்த வாய் நாமாவை சொல்லாததா, இந்த கண் திருவடியை காணாததா, இதெல்லாம் வேணாம், இந்த கை தெய்வத்தொண்டு செய்யாததா, இந்த கால் கோயிலுக்கே போவாதா அப்படின்னு சொல்லுவாங்க. நாய் நரி கூட சீண்டாதுன்னு. அதை மாதிரி அப்படியெல்லாம் இருக்கிற நாம் கடைசி காலத்திலையாவது இந்த காதில் செத்த பிறகாவது இந்த திருவாசகத்தை கேட்டு இது மோட்சத்துக்கு போகட்டும், இந்த ஆன்மா அடங்கட்டோன்னுட்டு தான் திருவாசகத்தை அப்போ பாடுறாங்க. இதை பற்றி தவறான அபிப்பிராயத்தை வச்சுக்கின்னு திருவாசகம் பாடினா அப்படி போயிடும் இப்படி போயிடும்னு தவறான எண்ணத்தை வைக்காதீங்க. இதில் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க. பொன்பொருள்லாம் வேணுமா தேவாரம் பாடுங்க, சிவபெருமானே வேணுமா திருவாசகம் பாடுங்க. சிவபெருமான் பாட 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 நம்ம மடியில் வந்து உக்காந்துருப்பார், நம்மளுக்கு தெரியாது. நான் பாருங்கள் இப்போ பாடுறேன், என் கண்ணை கட்டுது, அதனால தான் வேகமாக பாடிக்கிட்டு போயிட்டேன். என்னால் பாடவே முடியல. எ ஒவ்வொரு அடியும் எப்படி இருக்குதுன்றீங்க, அப்படி அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. எங்கள் அப்பா இப்படி உக்காந்துக்கிறேன். பந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், செந்தழல் போல் வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, அந்தமில் அமுதே அருப்பெரும் பொருளே ஆர் அமுதே அடியேனை வந்து உய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே. இதை நான் பாடுறத கூட இந்த அடியை பாடு இந்த அடியை பாடுன்னு அவர் தான் செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு. இதை பாடுமா, இந்த இந்த வரியை பாடுமா, இங்கே தான் மணி அழுத அப்படின்னு ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்குறாரு.
அப்படி ஒரு உள்ளூர நம்மளை உக்காந்து ஆட்டி வைக்கிறவர். நீங்கள் பாடுங்க, கேளுங்க, கண்ணை மூடிக்கின்னு தெய்வத்தை நாம் நினைக்கிறதுக்கே நேரம் இல்லைன்றவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடிக்கின்னு உட்காந்து கேட்டு பாருங்க, உங்களை ஆட்கொள்வார். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.